ஹனுமான சலீசா அப்படின்றது வந்து துளசிதாசர் அப்படின்ற கவிஞர் எழுதின ஒரு பாடல் அது.
கொடுத்துருங்க அந்த சாமி.
துளசிதாசர் வந்து இந்த 16வது நூற்றாண்டில் வாழ்ந்தவர், அக்பர் காலத்தில் வாழ்ந்தவர். வாரணாசி, அயோத்தியா அந்த இடங்கள்ல வாழ்ந்தார். அவர் வந்து ஆவதி அப்படின்ற ஒரு லோக்கல் லாங்குவேஜ், ஹிந்தி மாதிரியே இருக்குது படிக்கும்போது கொஞ்சம் வித்தியாசத்தோடு இருக்குது. அதில் இந்த ஹனுமான சாலீசா எழுதியிருக்காரு. இது தவிர அவர் முழு ராமாயணத்தையுமே ராமச்சரித்திர மனசுன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கார், ஆவதியிலே எழுதியிருக்கிறாரு. நம்மளுக்கு தெரிஞ்ச நிறைய பிரபலமான பாடல்கள், துமக்கு சலக்கு ராமச்சந்திரன் ஒரு பாட்டு இருக்கும். அப்புறம் ஸ்ரீ ராமச்சந்திர கிருபாலு பஜமனு, அதெல்லாம் அவர் எழுதின பாடல்கள். ராம பக்தர், நம்ம தியாகராஜர் எப்படி ராம பக்தரோ அந்த மாதிரி ஒரு ராம பக்தர். இன்னும் கொஞ்சம் சவுண்ட் வேணும்.
அதுல ரெக்கார்ட் ஆகிடும்.
ஒரு ஸ்தோத்திரம் தான், பக்தி ஸ்தோத்திரம். இதை வந்து படிக்கும் பொழுது நம்ம அப்பாவுடைய இந்த ஞான உபதேசத்தின் பார்வையில் பார்க்கும் பொழுது அவர் வந்து பக்தர்களை இந்த ஞானத்தை நோக்கி தான் கூட்டிகிட்டு போகிறார். அதை தான் அங்கே முக்கியத்துவம் படுத்தி அவர் காட்டி கொடுக்குறாரு. ஸோ அதனால இந்த ஸ்தோத்திரத்தை நம்ம ஞான சாதகர்களாக இருக்கும்போது இதை நம்ம புரிஞ்சுப்போம். இன்னொரு காரணமும் என்ன அப்படின்னா, ஞான சாதகர்களாக இருக்கிற நமக்கு முக்கியமாக வந்து வாழ்க்கையில் கர்ம யோக பாவனை வேணும். இப்போ கர்ம யோக பாவனைக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யார் காட்டுங்கன்னா ஆஞ்சநேயர். பக்திக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் காட்டுங்கன்னா ஆஞ்சநேயர். அப்போது அவருடைய இந்த குணாதிசயங்களை தான் ஹனுமான சலீசால காட்டுறாரு. அப்போ அதை படித்து அவர்கிட்ட பக்தி செய்யும் பொழுது அதில் கொஞ்சமாவது நம்மளுக்குள்ள நம்ம வளர்த்துக்க பார்ப்போம். ஒருத்தர் மேலே நம்மளுக்கு ஒரு பக்தி பிரியம் இருக்குன்னா, நான் ஹனுமன் பக்தர்னு சொல்லணும்னா அவர் மாதிரி கொஞ்சமாவது நம்ம இருக்கணும். ஸோ அதுக்காக நம்ம இதை படிக்கும்பொழுது நமக்குள்ள இந்த குணாதிசயங்களை நம்ம வளர்த்துக்கலாம். இந்த ஸ்தோத்திரம் ஆரம்பிக்கும் போது ஹனுமான சலீசா, சலீசானா மாலைன்னு அர்த்தம். 40 ஸ்லோகங்கள் வரும். அதுக்கு முன்னாடி தோஹான்னு சொல்லிட்டு 2 சின்ன ஸ்லோகங்கள் வரும். அது ஒரு தியான ஸ்லோகம் மாதிரி வரும். அதை நம்ம ஆரம்பிச்சுக்கணும். ஸ்ரீ குரு சரண சரோஜ ரஜ நிஜ மன முகுர சுதார பரனௌ ரகுவர விமல யச ஜோதாயக பலச்சார புத்திஹீன தனு ஜானிகே சுமிரௌ பவன குமார பலபுத்தி வித்யா தேஹு மோஹீம் ஹரஹு கிளேಶ விகார.
இதில் ஸ்ரீ குரு சரண சரோஜ ரஜ அப்படின்னா குருவினுடைய பாத கமலங்கள்ல இருக்கிற ரஜன்னா அந்த மகரந்த துகள்களால் நிஜமன முகுர, நிஜன என்னுடைய மனதான கண்ணாடியை சுத்தப்படுத்தி கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா குருவின் சொல்லி கொடுத்த விஷயங்களை மனசுல வாங்கிட்டு அவர் காட்டின பாதையில அவர் சொல்லி கொடுத்த மாதிரி நான் வாழ்ந்தால் என் மனம் சுத்தமடையும். அப்படி நான் சுத்தப்படுத்தி கொண்டு என்ன சொல்ல போறேன், வரனாவ் ரகுவர ராமருடைய விமல யச, விமலன மாசற்ற அவருடைய புகழை பாடப்போகிறேன். எப்படிப்பட்ட ராமர், யார் நான்கு விதமான பலன்களையும் தருபவரோ. இப்போ எல்லா மனிதர்களுடைய எல்லா வாழ்க்கையில இருக்க யாரா வேணா இருக்கட்டும், வாழ்க்கையில இருக்க வேட்கைகளை நான்கா சொல்லிடலாம். ஒன்று தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். இது என்ன விஷயத்த ஒருத்தர் தேடி போனாலும் இந்த நாலுக்குள்ள ஒன்றா தான் இருக்கும். அது இந்த நான்கையும் பலன்களை கொடுப்பவர் யாரு? அந்த பரமேஸ்வரன் ராமன். ஸோ அந்த பரமேஸ்வரன் ராமன் மோட்சமா இருந்தாலும், நீ அர்த்தமான காசை தேடி போனாலும், காமம்னு ப்ளஷர் தேடி போனாலும், தர்மமான வாழ்க்கையை தேடி போனாலும் கொடுக்கக்கூடிய அந்த ராமருக்கு அவருடைய சரித்திரத்தை பாட போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் என்ன புத்திஹீன தனு ஜானகி, என்னுடைய ஹீன புத்தி, புத்தி பலம் இல்லாமல் இருக்கிற நான், அதனால சுமிரவும் பவன குமார, பவன்னா காற்றின் குமாரனான அந்த வாயுதேவனின் மகனான ஆஞ்சநேயரை சுமிரவ் மனதில் நினைத்து என்ன கேட்கிறேன், பல புத்தி வித்யா, பிரம்ம வித்யா, பலமான புத்தி கொடுத்து எனக்கு என்ன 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 திணிக்க சொல்றார், ஹரஹும் கிளேஷ விகாரம். அப்போ அந்த பிரம்ம வித்யால நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நான் சத்து, எல்லாத்துக்கும் சத்தான ஆதாரமான வஸ்து நான், சித்து நான் அறிவு ரூபமாகவே இருக்கிறவன், அனந்தம் கால இட பொருளால் எல்லையற்ற அனந்தமான என்ன நான் இந்த உடல்ன்ற தோற்றமாக நினச்சிக்கிட்டேன், அதுதான் கிளேசம். இந்த உடல் மனத்துக்குள்ள சிக்கின ஒரு நபராக என்னை நான் நினைப்பது கிளேசம். இந்த கிளேசத்தினால நான் ஒரு நபர், எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, நான் இது எல்லாம் எனக்கு முக்கியம், இதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லைன்னு நான் பிரித்து இந்த சம்சாரத்தில் மாற்றேன், அது விகாரம். இந்த கிளேச விகாரத்தை நீக்கி பலமான புத்தியை எனக்கு கொடு அப்படின்னு கேட்டுட்டு ஆரம்பிக்கிறார். இப்போ அனுமான சலீசாவோட முதல் ஸ்லோகங்களில் பார்த்தா அனுமானுடைய குணாதிசயங்களை போற்றி சொல்வார். இந்த குணாதிசயங்களை போற்றி சொல்லும் பொழுதே நமக்கு வந்து அவர் ஒரு ஞானவானாக, அவர் குணங்களின் ஒரு சிறந்தவராக, ஒரு கர்ம யோகியாக, தூய மனமுடையவராக காட்டப்படுவார். பார்த்தீங்கன்னா ஜெய் ஹனுமான ஞான குணசாகர, குண கடலாக, ஜெய கபீச, கபி என்றால் குரங்கு, குரங்குகளின் ஈசனாக, ஜெய கபீச திகுலோக உஜாகர, மூன்று உலகத்தையும் ஒளிப்படுத்துபவராக. இப்போ அப்படின்னா இங்கே என்ன, மூன்று உலக எனக்கே தெரியுது, இந்த உலகமே எனக்கு தெரியுது, எனக்கு தானே தெரியுது. அப்போ இது எது, இந்த உலகத்துக்கு ஒளி கொடுப்பது எது? நான் தான். அப்போ அந்த ஆஞ்சநேயர் தான் நமக்குள்ள ஆத்மாவாகவே அவர் சொல்றார். மூன்று திகுலோக உஜாகர ஜெய ஹனுமான ஞான குணசாகர ஜெய கபீச திகுலோக உஜாகர ராமதூத அதுலித பல தாமா. அதுலித பலனா துலினா துல்லியம்னா அதுக்கு நிகர், அதுலிதனா அவருக்கு நிகரான பலமே இல்லாத பலம் உடையவர், அந்த பலத்துக்கு தாமம், அதை கொண்டவர். அதுலித பலதாமா அஞ்சனி புத்திர. முதல்ல ஒருத்தர் சொல்லும்போது அவங்க அம்மாவை தான் சொல்லுவாங்க. அஞ்சனி புத்திர பவன சுத நாமா. பவன்னா காற்று, வாயுதேவனின் மகன் என்று பெயர் கொண்டவரே. மகாவீர விக்ரம பஜரங்கி குமதி நிவார சுமதி கே சங்கி. மகாவீர, அவருக்கு பயமே கிடையாது. மகாவீர ஏன் பயமே கிடையாது? தன்னை விட வேறொன்று இருந்தாதான் பயம் வரும். நான் மட்டுமே இருக்கிறேன்னு தெரிஞ்சா நம்மளுக்கு என்ன பயம்? மகாவீர விக்ரம பஜரங்கி. விக்ரமம்னா வலிமையும் ஒரு செய்யக்கூடிய திறனும் உடையவர். பஜரங்கி பலவான். குமதி நிவார, மதி என்றால் மனம், குமதி என்றால் மாசு படிந்த மனம். குமதி நிவார, மாசுபடிந்த மனத்துக்கு நிவாரணம் கொடுத்து, சுமதிகே, சுமதினா தூய்மையான மனம், இப்போ சுமதிகே சங்கி, அதை சங்கப்படுத்தி கொள்வார், தனக்குள் கூட்டிக் கொள்வார். கஞ்சன வரண விராஜசுவேசா கானன குண்டல குஞ்சித கேசா. கஞ்சன வரண தங்க நிறமாக ஜொலிக்கிறவர் அவர். விராஜ சுவேசா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிப்பார். அது இப்போ நம்ம பகவத்கீதாவில் கூட புற தூய்மை அக தூய்மை ரெண்டையுமே சொல்லி கொடுப்பார். இப்போ அவர் டிசிப்ளின்டாக இருப்பார், க்ளீனாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்குவார். அப்புறம் கானன குண்டலை, காதில் குண்டலை மாட்டிக்கிட்டு குஞ்சித கேசா சுருளு சுருளியான முடிகள் வைத்துக்கொள்வார். இப்போ இதை படிக்கும் போது நம்ம ஆஞ்சநேயரை மனசில் தியானம் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம இது வந்து ஒரு உபாசனையாகவும் இருக்கும். ஒரு தெய்வத்தை மேலே நம்ம ஸ்தோத்திரம் உபாசனை செய்யும் பொழுது நம் மனசை அவர் மேலே நிறுத்தணுன்னும் பொழுது அவரோட உருவத்தை நம்மளுக்கு கொண்டு வந்து காட்டுறார்.
ஹாத வஜ்ர ஔ துவஜாவி ராஜை, ஹாத்தன கையில வஜ்ராயுதமும் இன்னொரு கையில வந்து ஒரு கொடி வச்சிருக்கார். அதுல ராம்னு எழுதியிருக்கும். ராமர் அவருடைய கொடி, அவருடைய சிம்பல் தான் அவருக்கு எப்பவுமே. ஆத வஜ்ர ஔ துவஜாவி ராஜை காந்தே மூஞ்சு ஜனேயு சாஜை, தோல்ல வந்து மூஞ்சைன்ற புல்லுனாலான ஜனேயு பூணூல் போட்டுட்ருக்காரு. இப்போ காதுல போட்டிருக்க அந்த குண்டலம், இந்த பூணூல் எல்லாமே குருவின் இடம் சரணடைந்து ஞானத்தை பெற்றதற்கு அறிகுறி. அப்போ அந்த பூணூல், அவர் வந்து படித்தவர் ஆஞ்சநேயர். காதுல குண்டலம்னா அந்த அந்த காதுல துளையிடுதல்னு அப்பா சொல்வார். அப்படின்னா குருவின் உபதேசத்தால் உன் காதுகளை துளைத்துக்கொள். அப்போ அவர் ஞானம் பெற்றவர்னு இங்க நம்ம வழிபடுற பகவான் ஒரு குரு கிட்ட சரணடைந்து ஞானம் பெற்றவர்னா நம்மளும் அப்படி இருந்துக்கணும் அப்படின்னு ஒரு வழி காட்டுது. சங்கர சுவன கேசரி நந்தன தேஜ பிரதாப மகாஜக வந்தன. சங்கர சுவன, இப்போ ஆஞ்சநேயரை வந்து சிவபெருமானின் அவதாரமும் நம்ம பார்ப்போம். கேசரி நந்தன, இப்போ ஆஞ்சநேயின் கணவரான கேசரின்றவரின் மகன் கேசரி நந்தன தேஜ பிரதாப மகாஜக வந்தன. அவருடைய பிரதாபமானது இந்த உலகத்தையே, இந்த உலகமே அவரை வழிபடுகிறது, இந்த ஜகத்தே அவரை வழிபடுகிறது அப்படின்னா அவர் தான் ஈஸ்வரனாகவே இங்கே நம்ம பாவித்து அந்த ஆஞ்சநேயர மூர்த்தியை நம்ம பார்க்குறோம். வித்யாவான படித்தவர், குணி அதிசாதுர சாதுரியம் அதிசாதுரியம் உடையவர். வித்யாவான குணி அதிசாதுர, அப்படிப்பட்ட ஞானமும் குணமும் சாதுரியமும் இருந்தாலும் ராமகாஜ கரிபேபோ ஆதுர, ராமர் வேலைக்கு மட்டும்தான் அவர் உள்ள போவார், அவருக்குன்ட்டு எதுவும் கிடையாது. எது செய்தாலும் ராமருக்காக, ராமகாஜ ராமரின் வேலைக்காக கரிபேகோ ஆதுர், எப்பவுமே அதுக்காக மட்டுமே காத்துட்டு இருப்பார். ஆதுருன்னா அந்த எப்படா கிடைக்கும் நம்மளுக்குன்னு அந்த வெயிட்டிங்கோட அவர் இருப்பார். பிரபு சரித்திர சுனி பேகோ ரசியா, எங்க ராமாயணம் கேட்டாலும் அங்க வந்து இப்படி வந்து ஆஞ்சநேயர் உட்கார்ந்துட்டு இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ பிரபு சரித்திர சுனி பேகோ, அவர் ராமருடைய சரித்திரத்தை கேட்கறது தான் அவருக்கு மிக பிடித்தமான விஷயம். செய்யறதெல்லாம் ராமருக்கு, கேட்கறதெல்லாம் ராமர் சரித்திரம். இதுதான் கர்மயோகத்துக்கு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள். ராம லக்கண சீதாமன விஷயம், அவர் தன்னை ராமருக்காக கொடுத்துட்டாரு. ராமர் லக்ஷ்மணரும் சீதாவும் என்ன பண்ணாங்க, அவங்க மனசுல அவரை வச்சுக்கிட்டாரு. நம்மளுக்கு படத்துல காட்டுவாங்க, ஆஞ்சநேயர் மனசை கிழிச்சு உள்ள ராமர் லக்ஷ்மணர் சீதா இருக்கிற மாதிரி. ஆனா இவர் என்ன எழுதுறாரு, ராம லக்ஷ்மண சீதா மன பசி, அவங்க 3 பேர் மனசுல இவர் தான் இருக்காராம்.
அவங்களுக்கு ரொம்ப பிரியமானவங்க 3 பேரையும் கூப்பிட்டு கேட்டால் ஆஞ்சநேயரை தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம இறைவனுக்காக நம்மளை அர்ப்பணித்து நம்ம வாழும் பொழுது இறைவன் அவங்க மனசுக்குள்ளே நம்மளை தான் வச்சுக்கிறார். இது அந்த ஃபஸ்ட்டு போர்ஷன். இன்னைக்கு இதோட நம்ம நிறைவு செய்துப்போம். அடுத்த கர்ம யோக போர்ஷன் நம்ம அடுத்த வாரம்.
கிரேட்.